அரட்பரஞ்சோதி எல்லா உயிர்களும் மின்பொற்று வாழ்க நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அரட்பெரஞ்சோதி வளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அல்லகர் நகர் அல்லமன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது சபை வாரீர் அன்பு உள்ளங்களே அருளை பெற்று கொள்ளலாம் வாரி நாள்தோறும் அமுத காலத்தில் உலக நன்மைக்காக அகவல் பாராயணம் சீரும் சிறப்புமாக நம் அரட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அரட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அரட்பெருஞ்சோதி வள்ளல் ஆகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம் பகற்பராசக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த பெருஞ்சோதி பரசிவ பதியை பரசிவ அண்டங்களை அரசுர அமைத்தார் ரெட் பெருஞ்சோதி எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அண்ணுற அமைத்த வகுத்த பெருஞ்சோதி அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி உயிர் வகை அண்டம் முளப்பிலை எண்ணில் ஆயர் வர பெருஞ்சோதி கலவில கடல் வகை கங்கில கரையில அனைத்தும் கரையின்றி நிலையுற அடல்கள் அமைத்த பெருஞ்சோதி கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலூரா வகுத்த பெருஞ்சோதி கடலிடை பல்வளம் கணித்ததில் பல் உயிர் அடலூரா வகுத்த பெருஞ்சோதி மலையிடை பல்வலம் வகுத்ததில் பல்லுயிர் அலையுற வகுத்த பெருஞ்சோதி ஒன்றில் ஒன்றே ஒன்றடை ஆயிரம் அன்றரை வகுத்த அரட் பெருஞ்சோதி பத்திடையாயிரம் பகரதில் கோடி அத்துற வகுத்த ரெட் பெருஞ்சோதி நூற்றிடை இலக்கம் நவளதில் அனந்தம் மாற்றிடை வகுத்த அரட் பெருஞ்சோதி கோடியில் அனந்த கோடி பல்கோடி ஆடுற வகுத்த அரட் பெருஞ்சோதி வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவா அத்தகை அமைத்த பெருஞ்சோதி விளைவியல் அனைத்தும் பெருஞ்சோதி வித்தும் பதமும் விளைவு உபகரிப்பும் மத்திரல் அமைத்த பெருஞ்சோதி வித்திடை முளையும் முளையடை விளையும் அத்தகைய அமைத்த பெருஞ்சோதி வித்தினுள் வித்தும் வித்தது வித்தும் மத்திரம் வகுத்த பெருஞ்சோதி விளைவினில் விளைவும் விளைவதில் விளைவும் மலையுற வகுத்த பெருஞ்சோதி முளையதின் முளையும் முளையினில் முளையும் மலைத்தர அமைத்த ரெட் பெருஞ்சோதி வீத்திடை பதமும் பதத்திடை வித்தும் அத்துற அமைத்த ரெட் பெருஞ்சோதி பதமதில் பதமும் பதத்திலும் பதமும் மதில் உற வகுத்த பெருஞ்சோதி ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் அச்சன வகுத்த ரெட் பெருஞ்சோதி பொருள்நிலை உறுப்பிய பொது வகை முதலிய அருளுற வகுத்த பெருஞ்சோதி உறவினில் உறவும் உறவினில் பகையும் மரனுற வகுத்த அரை பெருஞ்சோதி பகையினில் பகையும் பகையினில் உறவும் மகையுற வகுத்த பெருஞ்சோதி பாதியும் முழுதும் பதிசையும் மந்தமும் ஆதியும் வகுத்த அரைப் பெருஞ்சோதி துணையும் நிமித்தம் துவங்கதில் அதுவும் மனையுற வகுத்த அரைப் பெருஞ்சோதி உருவதில் உருவும் உருவினில் உருவும் மருளுற அமைத்த அரை பெருஞ்சோதி அருவினில் அருவும் அறுவதில் அருவும் அருளியில் அமைத்த பெருஞ்சோதி தரணமும் இடமும் கலை முதலனை ஓர நிலை வகுத்தாட் பெருஞ்சோதி உருவதில் அருவும் மறுவதில் உருவும் மருளுற அமைத்த பெருஞ்சோதி வண்ணமும் வடிவும் மயங்கிய வகை பல அன்னுற வகுத்தாட் பெருஞ்சோதி செருமையில் சிறுமையும் செருமையில் பெருமையும் அருள்நிலை வகுத்தாட் பெருஞ்சோதி பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமையும் அருள்நிலை வகுத்தா ரெட் பெருஞ்சோதி திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் அண்மையில் வகுத்த பெருஞ்சோதி மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் அண்மையற்ற அமைத்த ரெட் பெருஞ்சோதி அடியினில் அடியும் அடியினில் அடியும் அடியொற அமைத்த ரெட் பெருஞ்சோதி நடுவினில் நடுவும் நடுவதில் நடுவோம் அடலுரை அமைத்த அரட்பெருஞ்சோதி முடியனில் முடியும் முடியனில் முடியும் அடர்த்தர அமைத்த ரெட் பெருஞ்சோதி அக பூவாக உருப்பாக்கையத்தே வகுத்த ரெட் பெருஞ்சோதி புறப்புற புறத்தில் புனையுருவாக்கிடை அறத்துடன் பகுத்த அரை பெருஞ்சோதி அகப்புற பூ அகப்புற உருப்பியேற்றிடை அகத்திடை வகுத்த அரை பெருஞ்சோதி புறப்புற பூவதில் புறப்புற உறுப்புற அறத்திடை வகுத்த அரை பெருஞ்சோதி பாரிடை வேல் பைகளின் முட்டையில் ஆறு உயிர் அமைக்கும் பெருஞ்சோதி ஊர்வன பரப்பன உருவன நடப்பன ஆர் உர வகுத்த அருட் பெருஞ்சோதி அசைவுல அசைவுலா ஆறு உயிர் திறன்பல அசலர வகுத்த அரை பெருஞ்சோதி அறிவுறு வகை முதல் ஐ வகை அறிவகை அறிதர வகுத்த ரெட் பெருஞ்சோதி வெவ்வேறு வெவ்வேறு அவ்வாறு அமைத்த ரெட் பெருஜோதி சிப்திகள் பல பல அத்தகை வகுத்த ரெட் பெருஞ்சோதி பெண்ணினில் ஆணும் மானினில் பெண்ணும் அன்னுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி பெண்ணினில் மூன்றும் மானினில் இரண்டும் மன்னுரை வகுத்த அரட் பெருஞ்சோதி பெண்ணிட நான்கும் மானிடை மூன்றும் மன்னுரை அமைத்த ரெட் பெருஞ்சோதி பெண்ணியும் மாணியல் பெண்ணும் மண்ணுற அமைத்த ரெட் பெருஞ்சோதி பெண் திரள் புறத்தும் மான் திரள் மண்ணுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி பெண் நீல் மனமும் மானியல் அறிவம் மண்ணுற வகுத்த ரெட் பெருஞ்சோதி தனித்தனி வடிவெனில் தான் பெண்ணியல் அனைத்துற வகுத்த ரெட் பெருஞ்சோதி உலர்கரு உயிர் உள்ள உடலுள்ள உள்ள உலகுள்ள அனைத்தையும் வகுத்த ரெட் பெருஞ்சோதி ஓவரை உயிர் முதல் அனைத்தையும் ஆ வகை வகுத்த ரெட் பெருஞ்சோதி பைகளின் முட்டை பாறினை பெற அமைத்தோதி தாய்கறி பையனில் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருளரை பெருஞ்சோதி முகைவாய் பையனின் முழு உயிர்த்திறங்களை அட்டமை காத்தருளரை பெருஞ்சோதி நிலம்பெற உயிர் வகை நீர் குழு அனைத்தும் மலம்பெற காத்தருள் அரை பெருஞ்சோதி வேறொரு உதித்த மிகு உயிர்த்திறங்களை ஆய்வுற காத்தருளரை பெருஞ்சோதி உடல் உயிர் உடல் கிட வகை அடலுற காத்தருளரை பெருஞ்சோதி சிசு முதல் பரிவ செயல்களின் உயிர்களை அசை விற காத்தருளரட் பெருஞ்சோதி உயிரும் உடலையும் உடலுறு உயிரை மயர் விற பெருஞ்சோதி, பாடூரு மாவட்டையில் பலவினம் உயிர்களை ஆடுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி முச்சுடராதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி வான்முகில் சக்தியால் மலை பொழிவித் உயிர் ஆலர காத்தருள் அருட்பெருஞ்சோதி இன்புரு சக்தியால் எழில் மலை பொலி வித் தன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி எண்ணியல் சக்தியால் எல்லா உலகில் அண்ணுயிர் காத்தருள் அருட்பெருஞ்சோதி அண்ட புறம் அமுதம் பொழிந்துயிர் அண்டுர காத்தருளருட்பெருஞ்சோதி தேவரை எல்லாம் திகழ்புற அமுதளி தாவகை காத்தருளர் பெருஞ்சோதி அகப்புற முதலி தைவராதிகளை அகப்பட காத்தருளர் பெருஞ்சோதி தன்மக அமுதால் சக்தி சக்தர்களை அருளினி காக்கும் மரப்பெருஞ்சோதி காலமும் காட்டிய உயிரையும் ஆளுர காத்தருளர் பெருஞ்சோதி வீச்சை வீச்சை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருளர் பெருஞ்சோதி போகம் களிப்பம் பொருந்து உயிர்களை ஆகமும் காக்கும் மரப்பெருஞ்சோதி கலை அறிவழித்து கழிப்பினில் உயிரெல்லாம் மலைவர காத்தருளர் பெருஞ்சோதி விடய நிகழ்ச்சியால் மிக உயிர் அணி தேடற்புற காத்தருளரை பெருஞ்சோதி துன்பளி தாங்கிய சுகம்பளி துயிர்களை அன்புற காத்தருளரை பெருஞ்சோதி கரணேந்திரியத்தால் கழிப்புற உயிர்களை அரணேந்திரி அழித்தருளரை பெருஞ்சோதி எத்தகைய உயிர் எண்ணியா உயிர்க்கு அத்தகைய அழைத்தருளரை பெருஞ்சோதி எப்படிய உயிர் எண்ணியா உயிர்க்கு அப்படி அழைத்தருளரை பெருஞ்சோதி எங்காவது உயிர்த்திறன் எங்கெங்கே இருந்தனா அங்காங்க அழித்தருளரை பெருஞ்சோதி சொல்லுர் மசுத்த தொல்லுயிர் அவ்வகை அல்லலி காத்தருள் அருட்பெரஞ்சோதி கிருமி காத்தருள் அருட்பெருஞ்சோதி சொத்த வகை உயிர் குருமை நாய்ந்ததற்காத்தருள் அருட்பெற ஜோதி அவையெல்லாம் இவையெல்லாம் அவையெல்லாம் காத்தருள் அருட்பெருஞ்சோதி அண்டத்துரி செய்யும் அடக்கம் மறைட்பெருஞ்சோதி பிண்டத்துரி செய்யும் அடக்கம் மரட்பெருஞ்சோதி உயிரெருமாயின் குரு விரிவனை தொம்மயிர அடக்கம் மரட்பெருஞ்சு சீரரு இருவினை உருவிரி வனைத்தும் மயுரர் அடக்கும் மறுப்பெருஞ்சோதி காம புடைப்பயிர் கண் தொடர வகை ஆமர அடக்கும் மறுப்பெருஞ்சோதி பொங்குறு வெகிலி புடைப்புகள் எல்லாம் அங்கர அடக்கும் மறை பெருஞ்சோதி மத மோகம் மற்றும் மாங்காங்கதம்பர அடக்கும் மறை பெருஞ்சோதி வடுவரு மசுத்த வாதனை அனைத்தையும் அடற்புற அடக்கும் மறை பெருஞ்சோதி சுத்தம் மசுத்தம் தோய்ந்த வாதனைகளும் அத்தகை அடக்கும் மறை பெருஞ்சோதி நால்வை துரிசும் நன்னுயிராதி லாலர் அடக்கும் மறை பெருஞ்சோதி நால்பயர் படைப்பும் நால்பயிர் காப்பும் மாலொரு அடக்கும் மரட்பெருஞ்சோதி மூவிட தெருமையின் முன்னிய தொழில்களில் ஆவிட தடக்கும் மரட்பெருஞ்சோதி மூவிட மும்மையின் முன்னிய தொழில்களில் ஆவிட தடக்கும் மரட்பெருஞ்சோதி தத்துவ சேட்டையின் தத்துவ துரிசும் அத்தகைய அடக்கும் மரட்பெருஞ்சோதி சுத்தமான நிலையில் சோளுரு வெறிவே அத்தகைய அடக்கும் மரட்பெருஞ்சோதி கரைவின் மாமாயே கரும் பெருந்திரையால் அரைசது மறைக்கும் மரட்பெருஞ்சோதி பேரு நீள பெருந்திரை அதனால் ஆறுயிர் மறைக்கும் மரட்பெருஞ்சோதி பச்சை திரையால் பறவெளி அதனை அச்சுறு மறைக்கும் மறைப்பெருஞ்சோதி செம்மை திரையால் சித்துருவெளியை அண்மையில் மறைக்கும் மறைப்பெருஞ்சோதி பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையில் மறைக்கும் மறை ஜோதி வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையில் மறைக்கும் திரையால் கலப்பத்திரையால் கருதநுபவங்களை அலப்புறம் மறைக்கும் மறைப்பெருஞ்சோதி விடய நிலைகளை வெவ்வேறு திரையால் நடற்புறம் மறைக்கும் மறைப்பெருஞ்சோதி தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால் மரப்பெருஞ்சோதி திரை காட்டும் மரட்பெருஞ்சோதி தொற்று மாமாயை தொடர்பெருத்தருளை ஆற்றலை காட்டும் மரட்பெருஞ்சோதி சொத்து மாமாயை தொடர்பெருத்தருளை அத்தகை காட்டும் மரட்பெருஞ்சோதி இணைத்தும் மானுவ முதல் எல்லாம் தவிர்த்தேன் அனுகிரகம் புரி அருட்பெருஞ்சோதி விடய மறைப்பெல்லாம் விடைவித்து உயிர்களை அடைப்புற திரட்டும் மரட்பெருஞ்சோதி சுவரூபம் மறைப்பெல்லாம் தொலைப்பித்த உயிர்களை அருளினில் திரட்டும் மறுபெரும் ஜோதி மறைப்பின் மருந்தன வரை வித்தாங்கே அறத்தோடு திரட்டும் மறைப்பெரும் ஜோதி எவ்வகை உயிர்களும் மின்புரு அவ்வகை எவ்வகை திரட்டும் மறுபெரும் ஜோதி கடவுளர் மறைப்பை கடிந்தவர்க்கின் பம் மடைப்புற தெரட்டும் மறைப்பெரும் ஜோதி சக்திகள் மறைப்பை தவிர்த்தவர்கின் பம் அத்தகை திரட்டும் மறைற்பெரும் ஜோதி சக்திகள் சக்தர்கள் மறைப்பை தவித்தவர் இன்பம் மத்தகை திரட்டும் மரட்பெருஞ்சோதி படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடி அடைப்புற படைக்கும் ஜோதி காக்கும் தலைவர்கள் கணக்கில பல்கோடி ஆக்குற காக்கும் ஜோதி அடக்கும் தலைவர்கள் அளவில தம்மையும் அடற்புற அடக்கும் ஜோதி மறைக்கும் தலைவர்கள் வகை பல கோடி அறத்தோடு மறைக்கும் ஜோதி திரட்டும் தலைவர்கள் செயற்பல கோடி அருள் திரள் திரட்டும் ஜோதி ஐந்தொழில் அதிசயலை ஐந்தொழில் அதி செய்ய ரெட்பெருஞ்சோதி இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த அரெட் பெருஞ்சோதி சத்தவரெல்லாம் சிரித்தாங் எழுந்திரள் அத்தகை காட்டிய ரெட் பெருஞ்சோதி இறந்தவர் எழுகன எண்ணி ஆஞ்செளிப்பிட அறந்தனை என கருள் அரட்பெருஞ்சோதி சத்தவர் எழுகன செப்பி அஞ்செளிப்பிட பிட என கருள் சித்தலம் சித்தலாம் வல்ல திரள் அளித்தனக்கே அத்தனை ஜோங்கிய ரெட் பெருஞ்சோதி ஒன்றது இரண்டது ஒன்றின் இரண்டது ஒன்றினில் ஒன்றது ஒன்றனும் ஒன்றே ஒன்றல இரண்டல ஒன்றின் இரண்டல ஒன்றில் ஒன்றல ஒன்றனும் ஒன்றே ஒன்றில் ஒன்றுல ஒன்றில் ஒன்றல ஒன்றொரு ஒன்றிய ஒன்றனும் ஒன்றே கலங்கனி துலகம் புறமை நெறி விலங்கு நுள்ளே விளங்குமை பொருளே மூவெரு நிலையில் முடிநெடு முடிமேலோர விளங்கும் அருமைமை பொருளே எளிர்நிலை விசையை குருவாகி வலுநிலை நீக்கி வைங்குமை பொருளே நவநிலைமிசையே நடுகுரு நடுவே சிவமயம் பொருளே ஏ காதனில் நடுவே ஏ காதனமிசை பொருளே திரியோ தசநிலை சிவையோ தருசுர வாழ்க்கை மெய்பொருளே ஈரெண்ணின் மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே எல்லா நிலைகளும் இசை நாங்காங்கே எல்லாம் ஆகி இளங்குமை பொருளே மனாதிகட் பொருந்தாவான் நடுவானாய் அனாதி உள்ளது வாய் அமந்தமை பொருளே தானொரு தானாய் தானே தானாய் ஓனுயிர் விளங்கும் ஒரு தனி பொருளே அது வினில் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவினில் நடிக்கும் பொருளே இயல்பினும் ஒரு தனி பொருளே அருவினில் அருவாய் அருவரு அருவாய் உருவினில் விளங்கும் ஒரு பொருளே அழகில் அசித்தாய் அது நிலை வாய் விளங்கும் ஒரு தனி பொருளே பொருளினில் பொருளாய் பொருள் அது பொருளாய் ஒரு விளங்கும் ஒரு தனி பொருளே ஆடொரு சித்திகள் அறுபத்தி நான்கில் கோடியில் விளங்கும் குளவுமை பொருளே கோட்டுரு செத்திகள் கோடி பல் கோடியும் மாட்டுர விலங்கும் மறுப்பெறும் பொருளே அறிவுறு செத்திகள் அனந்த கோடிகளும் பிரிவுற விளங்கும் பெருந்தனி பொருளே வீடுகள் எல்லாம் விதிநெறி விலங்க ஆடல் செய்தருளும் மறைப்பெறும் பொருளே பற்றுகள் எல்லாம் பதிநெறி விளங்க குற்றர்கள் ஆடல் செய் ஒரு தனி பொருளே பரத்தினர் பரமே பரத்தினர் பரமே பரத்தினர் பரமே பரம்பர பரமே பரம்பெரு பரமே பரம்பரு பரமே பரம்பத பரமே பரம் சிதம்பரமே பரம்புகள் பரமே பரம்பகர் பரமே பரஞ்சுங்க பரமே பரம்சிவ பரமே பரங்கொல் சிற்பரமே பரஞ்சொய் தற்பரமே தரங்கொல் பொற்பரமே தனிப்பெரும்பரமே வரம்பராபரமே வனம்பராபரமே பரம்பராபரமே பதம்பராபரமே சத்தியபதமே சத்துவ பதமே பதமே நீத்தியபதமே பதமே தத்துவ பதமே தற்பத பதமே சித்துரு பதமே சிற்சுகபதமே பதமே தனிச்சுகம் பதமே அம்பர பதமே அரட்பதம் பதமே தந்திரபதமே சந்திரபதமே பதமே மந்தனபதமே பதமே மந்தன பதமே நவந்தரும் பதமே நடந்தரும் பதமே சிவந்தரு பதமே சிவசிவ பதமே பிரமமே கதியே பிரமமே பதியே பிரம்ம நிர்குணமே பிரமசிற்குணமே பிரம்மே பிரம்ம பெருநிலைமி செயும் பரமமே பரம பதந்தரும் சிவமே அவனோட அவளாய் அதுவாய் அளவாய் நலமாய் நிலைமிசை நன்னிய சிவமே எம்பொருள் எமக்கருள் புரியும் செம்பொருள் ஆகிய சிவமே சிவமே ஒரு நிலை இதுவே உயர்நிலை என்னும் ஒரு திருநிலை மேய்விய சிவமே சிவமே மேய்வை கழியா வெறுவெளி நடுவுறு தெய்வ பதியாம் சிவமே சிவமே புரைத்தவிர்தனுக்கே பொன்முடி சூட்டிய சிவமுர நாட்டிய சிவமே சிவமே கல்வியம் சாகா கல்வியம் அழியா செல்வம் மழித்தா சிவமே சிவமே அருள்முதன கேளி தருள் நெறிவாய் சிவமே சிவமே சத்தலாம் ஆகியும் சித்தலாம் தானாய் சீதலாம் எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விலங்கியரை பெரும் சிவமே யாரே என்னம் இறங்குகின்ற சீரே எலிக்கும் சிதம்பர சிவமே பொய் நெறியனை அருள் புகுந்த நெறி செலுத்திய சிவமே கொல்லா நெறியே குருவருள் நெறியன பல்காலனுக்கு பகன்றமே சிவமே உயிரெல்லாம் பொதுவெல் வெல் நோக்குக சிவிரலம் விடுகன செப்பிய சிவமே பயப்பொறுக்கர ந பரிசுகள் பற்பல உயிர் திறன் ஒன்றென உரைத்தமே சிவமே உயிருள் யாம் எம்முள்ளுயிரிவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுகின்ற உரைத்தமே சிவமே எல் அருள் ஒளியோரே கதேசத்தினால் உயிரொளி காண்கவென்று உரைத்த சிவமே அருளாதனவும் மசைந்திடாததனால் அருள் நலம் பரவுகின்ற அரைத்தமை சிவமே அருள் இருளெல்லாம் ஆகுமிதொண்மை அருள் உரம் உயர்கின்ற அருளிய சிவமே அருள் நெறி ஒன்றே திருநெறி மற்றெல்லாம் இருள்நெறியன என எம்பிய சிவமே அருள் பெருள் துரும்பும் மோராய் தொழில் பொரியும் தெருள் எனவே செப்பிய சிவமே அருள் அறிவு ஒன்றே அறிவு மற்றெல்லாம் அருள் அறிவென்றே வகுத்தமேச்சுவே அருச்சுகம் ஒன்றே அரட்பெருள் பெருஞ்சுகம் அருஞ்சுகம் பெறவென வகுத்தமைச்சுவே அருட்பேர் அதுவே அரட்பெருள் பெரும் பேர் இரு பேரறுக்கும் என்று எம்பிய திவமே அருள்தனி வந்தமம் அதுவே எல்லாஞ்சே பொருள் தனி சித்தன புகன்றமேச்சுவே அருள் அறியார்த்தமையாரமையும் பொருள் அறியார் என புகன்றமேச்சுவே அருள்நிலை ஒன்றே அருள் ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள் நிலை காண்கவன் புகன்றமை சிவமை அருள் வடிவது வேடி அத்தனி வடிவருள் பெயர் முயல்கின்ற அருளிய சிவமே அருளே நம் இயல் அருளே நம்பரு அருளே நம் வடிவாம் என்ற சிவமே அருளே நம் மடி அருளே நம்முடி அருளே நம் நடுவாம் என்ற சிவமே அருளே நம் மறிவருளே நம் மணம் அருளே நம் குணமாம் என்ற சிவமே அருளே நம் மறிவருளே நம் மணம் நம் குணமாம் நம்மிடமாம் என்ற சிவமே அருளே நம் துணை அருளே நம் தொழில் அருளே நம் விருப்பமாம் என்ற சிவமே அருளேனம் பொருள் அருளேனம் கொடி அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே அருளேனம் குளம் அருளேனம் மினம் அறிவாம் என்ற சிவமே அருளேனம் சுகம் அருளேனம் பெயர் அருளேனாம் அறிவாம் என்ற சிவமே அருள் அளி அடைந்தனை அருளமு தொண்டனை அருள் மதிவாள்கவன் சிவமே அருள்நிலை அருள் வடி ஒற்றனை அருள் அருள் அருளிய சிவமே உள்ளக வந்த உயிரின் கலந்த வல்ல சிற்றம்பலத்து வளர் சிவபதியே நீகரில் இன்ப நடுவை வைத்தனி தகுவோடு காக்கும் தனி சிவபதியே சுத்த சன்மார்க சுகநிலை தண்ணிலின் சத்திய நாக்கிய தனி சிவபதியே ஐவரும் காண்டற் பெரும் பொருள் என கைவர புரிந்த கதி சிவபதியே துன்பம் ஜோதியாய் நிறைந்த இன்பம் எனக்கருளில் சிவபதியே சித்தம்பாக்கும் செல்லா ஒத்துற வேற்றிய ஒரு சிவபதியே கையறவணித்தும் கழிந்தனை தேச்சி இவைய மேல் வைத்த மா சிவபதியே இன்புரு சிதியவன் எனதோர் எனதோ நன்கொடு கண்ணுள் அருண் சிவபதியே பிழையெல்லாம் பொறுத்து என்னுள் பிறங்கிய கருணை மலையெல்லாம் புடிந்து வளர் சிவபதியே கண்ணினும் உயிரினும் எனது குளத்திலும் நிரம்பிய குரு சிவபதியே பரமுடனபரம் பகநிலை இவை திருமுரு அருளிய திருவரற்குருவே மதிநிலை இரவின் வளநிலை அனைத்தும் திதிநிலை அனைத்தும் தெரிந்த சத்குருவே பதிநிலை பசுநிலை எல்லாம் கணநிலை அவற்றின் கருநிலை அனைத்தும் குணமுதல் தெரிந்த குளவு சத்குருவே பதிநிலை பசுநிலை எல்லாம் மதியுற தெரிந்த உள் வயங்கு சத்குருவே பிரம்ம ரகசியம் பேசிய நூலத்தை பரமுற விளங்கும் சாந்த சத்குருவே பரம ரகசியம் பகர்ந்த நதுலத்தை வரமுற வயங்கு சத்குருவே சிவரகசியம் எல்லாம் தெளிவித்து எனக்கே நவநிலை காட்டிய ஞான சத்குருவே சத்தியல் அனைத்தும் சித்திகள் முழுவதும் அத்தகை தெரிந்த குருவே அறிபவை எல்லாம் அறிவித்த நுள் பிரிவுற விளங்கும் பெரிய சத்குருவே கேட்பவை எல்லாம் கேட்டுவித்த நுல் வேட்கயில் விளங்கும் விமல சத்குருவே காண்பவை எல்லாம் கட்டுவித்தெனக்கு மான் பதம் அளித்தவை எங்கு சத்குருவே செய்பவை எல்லாம் செய்தித்தெனக்கு உய்பவை அளித்தன ஓங்கு சத்குருவே உண்பவை எல்லாம் உண்வித்த நுள் பண்பினில் விளங்கும் சத்குருவே கல்வின் வீண்தரமெல்லாம் கற்பித்து ஏகாகர பொருள் இந்த சத்குருவே சத்தியமாம் சிவ சித்திகள் அனைத்தும் மெய்த்தகை அழித்தன விளங்க சத்குருவே எல்லா நிலைகளும் ஏற்றி சித்தெல்லாம் வல்லான் என வைத்த சத்குருவே சீருர் அல்லால் தேசுர் அலியா பேருரையன்னை பெற்ற நற்றாயே பொருந்தியாரற் பெரும் போக முருகன பெருந்தைவாலனை பெற்ற நற்றாயே ஆன்ற சன்மார்க்கம் மணி பெறையனை தான் இன்று முதலித்த இனிய நற்றாயே என் பால் அனைத்தும் அருளால் வசித்த முதலுள் புரிவாய்மை நற்றாயே தளர்ந்ததோரடியேன் சார்பன தன்னை உளந்தெளிவித்த ஒருமை நற்றாயே அருளமுதை முதல் ஐ வகைய முதம் நற்றாயே எனக்கருள் செல்வதற்றாயே இயலமுதை முதலுவகை அமுதம் முயலுரை எனக்கருள் உரிய நற்றாயே நண்புரை என் வகை நவ வகை அமுதம் பண்புரை எனக்கருள் பண்புடை தாயே மற்றள அமுத வகையெலம் எனக்கு ஊற்ற லலிதா ஓங்கு நற்றாயே கலக்கமும் அச்சமும் அலக்கணும் தவித்தன தாயே தூய்பினி அனைத்தையும் சுகம் பெற அழித்தன கைப்பள்ளம் தவித்த தாயே சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடைத்தாயே சக்தி நீ பாதம் தனியழித்தனை மேல் வைத்த முதலித்த தாயே சக்தி சக்தர்கள் சாந்தன தேவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நற்றாயே தன்னிகரில்லா தலைவனை காட்டி என்னை மேலேற்றிய இனிய நற்றாயே